நீங்க வந்து எண்ணாகமத்துல நம்ம போய் ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்கலாம். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரத்துல அங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த ஒரு காரியத்தை குறித்து நம்ம வாசித்து நம்ம முடிக்கலாம். எண்ணாகமம் 25ல 1, 2, 1-3 வரைக்கும் வாசிக்கிறேன். அங்கு இஸ்ரவேல் சீத்திமில் தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாப்பின் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேலர் பாகால் பெயரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேல் மேல் கர்த்தருடைய கோபம் உண்டது. இன்னைக்கு நடக்கிற நிறைய இசை கச்சேரிகள் இப்படிதான். இன்னைக்கு வந்து ஆராதனை வீரர்கள் நடத்துகிற விஷயங்கள் இதற்கு ஒப்பாக தேவன் பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க எங்க இருந்தாங்கன்னா புறஜாதிகளோட சேர்ந்து அவர்கள் இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி போய் அவர்கள் தங்கள் தேவர்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போனாங்க. இன்னைக்கு ஒரு கூட்ட மக்கள் அந்நிய அக்கினியை தேவனுடைய சன்னிதானத்துல கொண்டு வருகிறது போல அந்த புறஜாதிகள் பாருங்க, அந்த ஆராதனை வீரனா இருக்கிற ஜெபராஜ் தம்பி வந்து அப்படிதான் சொல்றாரு. என்னன்னா, எங்களுடைய ஆராதனைக்கு வந்து ரேட்டிங் வந்து யாரோட கம்பேரிசன், இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய சினிமாவில உச்சத்துல இருக்கக்கூடிய அவர்களோட நாங்க கம்பேர் பண்ணியிருக்கோம், நாங்க வந்து எங்க ரேட்டிங் 4 வந்துடுச்சு, நாங்க அவங்கள வீழ்த்திடுவோம். பாருங்க, இது வந்து ஒரு புறஜாதிகள் பண்ணக்கூடிய, தேவனை அறியாதவர்கள் பண்ணக்கூடிய கூச்சல், குழப்பம், ஆராதனை, நடனம், இதை வந்து கர்த்தருக்கு ஆராதனை போல அவர்கள் நடத்துகிறார்கள். அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பாகால் பெயரை பற்றி கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவங்களோட போய் விருந்துண்ண போனது போல இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற ஒரு கூட்ட மக்கள் அங்க போய் அவர்களோட கொண்டு பற்றி கொள்கிறார்கள். தேவன் அதனால இஸ்ரவேல் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை பார்த்து அங்கு அவர்கள் மோசே என்ன பண்ணுகிறார், அங்கு பயங்கர காரியங்கள் நடக்கிறது. அது தொடர்ந்து விபச்சாரங்கள் நடக்கிறது, வேசித்தனங்கள் நடக்கிறது, பொருள் ஆசை, வேதம் சொல்லுகிறது அது விக்கிரக ஆராதனையா இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். உலக சிநேகம், விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகமாக அது மாறி போயிருக்கு. இந்த உலகத்தை நேசித்து ஒரு கூட்டம் அதற்கு முன்பாக போகிறது. அது வேசித்தன பாவத்துக்கு சமமாய் காணப்படுகிறது. இஸ்ரவேல் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு கூட்டம் அப்படியாக மாறிவிட்டார்கள். அவர்கள் வந்து அங்கு ஆராதனைக்கு டிக்கெட் 250 ரூபாயிலிருந்து 2500 ரூபாய் வரைக்கும் டிக்கெட். நீங்க வந்து எப்படி புறஜாதி மக்கள் கடவுளை பக்கத்துல இருந்து பார்க்கணும்னா அதிகமான காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும் மாதிரி அந்த டிக்கெட் வாங்கி போய் உட்கார்ந்துதான் அந்த ஆராதனையில கலந்து கொள்ள முடியும். அது முழுவதும் பொருளாசை, அவங்க பணங்களை சம்பாதிப்பதற்காக, மக்கள் மத்தியிலே புகழை சேர்க்கும்படியாக, அங்கு வந்து அந்நிய தேவர்கள், அந்நிய மக்கள், உலக மக்கள் எப்படி ஆராதனை செய்கிறார்களோ, அவர்கள் மியூசிக் கன்சர்ட் நடத்துகிறார்களோ அதே போலப்பட்ட காரியங்கள். இதை கர்த்தருக்கு ஆராதனை என்று சொல்கிற பேர்ல நடக்கக்கூடிய கூத்துகள். இப்படிப்பட்ட காரியத்தினால தேவனுடைய கோபம் மூண்டு அங்கு என்ன செய்கிறது, வாதை வருகிறது. ஜனங்கள் மத்தியிலே மடிந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் வியாதி, மரணக்கட்டுகள், வறுமைகள், பலவிதமான மனக்குழப்பங்கள், குடும்பத்துல சமாதானம் இல்லாமைகள், அவருடைய தொழிலிலே ஆசீர்வாதங்கள் இல்லாதபடிக்கு அவருடைய செய்கிற காரியங்களை அவர்கள் பின்தங்கினவர்களாக பல பிரச்சனைகளுக்குள்ளே தலை முதல் உச்சம் கால் வரைக்கும் சரீரத்திலே ரணமாகவும் கொதிப்பாகவும் காணப்படுகிறது. ஆனால் ஆராதனைக்கு குறைவே இல்லை. இவைகளை வைத்துக் கொண்டே ஆராதனை நடந்து கொண்டே இருக்கிறது. இவைகள் வைத்துக் கொண்டே உபவாச கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் ஜனமாகிய குமாரத்தியோ அவள் சுகமாகாமல் இருக்கிறார். அவருடைய சரீரம் உச்ச தலை முதல் பாதம் வரைக்கும் ரணம் கொண்டதாய் இருக்கிறது. இதை குறித்து எந்த மனிதருக்கு கவலை கிடையாது. ஆராதனை நடந்து கொண்டே இருக்கிறது, உபவாச ஜெபம் நடந்து கொண்டே இருக்கிறது, ஜனம் செத்து மடிந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்து மூப்பர்களாயிருக்கிற மோசேயும் அவரும் என்ன செய்யறாங்க? ஆறாம் அதிகார ஆறாம் வசனத்தில் அப்புறம் மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராய் சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரர் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரியை தன் சகோதரத்தில் அழைத்து கொண்டு வந்தான். அதை ஆசாரியன் ஆரோனின் குமாரனாகிய எலெயாசாரின் மகன் பினேகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ண அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதன் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் உண்டான வாதை நின்று போயிற்று. பாருங்க, இப்படி ஒரு கூட்டம் இளைஞர்கள், ஒரு கூட்டம் மக்கள் ஆராதனை என்ற பெயரில் கூத்தடித்துக் கொண்டிருக்கும் போது மறுபக்கத்துல தேவனுடைய பிள்ளைகள், மூப்பர்கள் என்று சொல்லுகிறவர்கள், ஆசாரியர் என்று சொல்லுகிற இந்த தேவ ஜனங்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னா அழுது கொண்டிருக்கிறார்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், கதறி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்து ஆண்டவரே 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 என்று சொல்லி முழங்கால் என்று அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உபவாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், கதறி கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனை தீரவில்லை. பிரச்சனை அகோரமாக போய்கொண்டே இருக்கிறது. ஜனங்களுடைய மத்தியிலே வாதை அது அவங்களை கொன்று கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று மோசேக்கு தெரியவில்லை, அங்க இருக்கிற மூப்பர்களுக்கு தெரியவில்லை. அவங்க உபவாச கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க அழுது கொண்டு இருக்கிறாங்க, அவங்க புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க, அவங்க வேதனையில இருக்கிறாங்க. அவங்க செய்யறது ஒரு தெய்வீகமாக காணப்படுகிறது, தெய்வீகம் போல தெரிகிறது. இங்க பார்க்கும்போது இவர்கள் பண்ணுகிறது, இவர்கள் தாங்கள் தான் தெய்வீகம் என்று சொல்லி ஒரு சைடுல கூத்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பினேகாஸ் என்று சொல்கிறவனுக்குள்ளே தேவ ஆவியானுடைய வைராக்கியம் உண்டாகிறது. அவன் எழும்புகிறான். எழும்பி ஈட்டியை எடுத்துக்கொண்டு போய் அங்கு விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிற அவங்க ரெண்டு பேருக்கு வயத்துல அப்படியே குத்துனா ரெண்டு பேருக்கு வயிற்றுக்குள்ள அது உருவி போனது. வேதம் சொல்கிறது வாதை நின்றது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அங்க 10ஆம் வசனத்துல இருந்து ஆண்டவர் சொல்லுகிறாரு, கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரனை ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினேகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரகத்தை திருப்பினான். ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்கு ஆக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் சந்ததியாருக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் இந்த நாள்ல நமக்கு சொல்ல விரும்பின காரியத்தை நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சபை சீரழிந்து போய் கிடக்கிறது. ஆராதனை என்ற பேர்ல சீரழிந்து போய் கிடக்கிறது. ஜெப கூட்டம் என்ற பெயர்ல சீரழிந்து போய் கிடக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், வந்து நின்று சொல்கிறார், எப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க உட்கார்ந்து இருந்து? நான் அழைத்த ஊழியத்துக்கு பவுலையும் பர்னபாவையும் பிரித்து விடுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களே, இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன விரும்புகிறார் என்று சொன்னால், பரிசுத்தாவினால வல்லமையினால நிரப்பப்பட்ட தேவ பிள்ளைகள் எழும்பி வாதைகளை நிறுத்த வேண்டும். ஜனங்கள் மத்தியில் இருக்கிற வறுமையை போக்க வேண்டும். ஜனங்கள் மத்தியில் இருக்கிற வியாதியிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். மரண கட்டுகளிலிருந்து அவங்களை விடுதலையாக்க வேண்டும். அவர்களை பாவத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்க வேண்டும். பரிசுத்த பாதைக்குள்ளே நடத்த வேண்டும். அவர்கள் நேர்மை உள்ளவர்களாக மாற வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் தேவன் விரும்புகிற அளத்திலே எல்லா பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். அந்த விடுதலையின் ஊழியத்தை செய்ய விரும்புகிறவர்கள் அவர்கள் தேவனோடு கூட இரவு வேளைகளை ஜெபியுங்கள். அதிகாலை வேளைகளை தனியாயிருந்து ஜெபியுங்கள். எப்பொழுதும் தேவனோடு கூட பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அவரோடு கூட அந்நிய பாஷையில பேசி ஜெபியுங்கள். தேவனுடைய பவர் ஹவுஸாய் மாறுங்கள். நீங்க போகும்போது, நீங்க நடக்கும் போது வியாதியஸ்தர்கள் சுகமாவார்கள். நீங்கள் தொடும்போது பெரிய குஷ்டரோகம் கூட சுகமாகும். கேன்சர்கள் சுகமாகும். கட்டிகள் உடையும். தேவன் ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் அதே கிரியையை நடப்பிக்கும்படி ஒரு கூட்டம் மக்களை எதிர்பார்க்கிறார். அவர்கள் பினேகாசின் ஆவி உடையவர்களாக எழும்பி இந்த தேவ ஜனத்தின் மத்தியில் இருக்கிற வாதைகளை நிறுத்துவதற்காக அவர்கள் எழும்பி தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இதை விட்டுவிட்டு கால தாமதம் பண்ணாதீர்கள். தேவனுடைய வருகையின் நாட்கள் சமீபம், பூமிக்கு அழிவு சமீபம். ஜனங்களோ மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கிருந்து ரெண்டு கூத்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆராதனை கூத்து, ஜெப கூட்ட கூத்து நடக்கிறது. ஆண்டவர் நான் அளித்த ஊழியத்திற்கு என் பின்னே வாருங்கள், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று சொல்கிற அந்த ஏக்கத்தோடு கூட சபையை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை சுற்றிலும் ஏராளமான மக்கள் சீஷர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். நம்மை சுற்றிலும் இருக்கிற கிறிஸ்தவ கூட்டம் சீஷர்கள் கூட்டம் அல்ல, அது ஆராதனை கூட்டம், அது ஜெப கூட்டம். இந்த ரெண்டு கூட்டத்தையும் ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை. ஆண்டவர் தன்னுடைய பணியை செய்யும்படியாக, தன்னுடைய வேலையை செய்யும்படியாக, ஜனங்களை கட்டிலிருந்து விடுதலையாக்கக்கூடிய விடுதலையின் ஊழியங்களை செய்யக்கூடிய மக்களை அவர் எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, தேவனுடைய ஊழியர்களை நாம் தேவ வல்லமையினாலே தேவ கிருபையினாலே நிரம்பி நம்ம கட்டுகளில் கூடிய ஜனங்களை விடுதலையாக்கி தேவ ராஜ்யத்தை கட்டுவோம். நாம் கர்த்தருக்காக வைராக்கியம் கொள்வோம். அவர் சொல்கிறார், நித்திய ஆசாரியத்தை நான் உனக்கு தருகிறேன். நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நித்திய நித்தியமாய் தேவனோடு கூட ஆளுகை செய்யும்படிக்கு எழும்பக்கூடிய தேவ ஜனங்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக இந்த வார்த்தைகளினாலே. ஆமென்.